Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேங்க. தார் ரோடு பேஸ் 4 ஏக்கருக்கு 800 அடி வருதுங்க. சுற்றியுமே தார் ரோடு, கிழக்கு பார்த்தும் தார் ரோடு பேஸ் வருங்க, தெற்கு பார்த்தும் வருங்க. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னா பல்லடம் உடுமலை ரோடும் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஃபுல்லாமே நாட்டு மரங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. EB free service, கிணறு, போரு எல்லா வசதியும் இருக்குதுங்க. வீடும் இருக்குதுங்க. ரோடு பேஸ் 800 அடி வருங்க. தென்னை மரம் 300 மரம் இருக்குதுங்க. நல்லா அருமையான பூமிங்க. ரெண்டு சைடுமே ரோடு வந்துருங்க. கார்னராக வந்துருங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஃபுல்லாமே சொட்டு நீர் பாசனங்க. இந்த பூமி சைடு தார் ரோடு அப்படியே வளைஞ்சு போகுதுங்க. பக்கத்துலலாம் பாருங்க, வீடுகள் இருக்குது, சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் தானுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 55 லட்ச ரூபா ஃபைனல் கேட்டிருக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் எம்டி லேண்ட் என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் தென்னந்தோப்புன்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் சுற்றியுமே தோப்பு தானுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. இந்த தோப்பில் ஒரு வீடும் இருக்குதுங்க. எல்லாமே காமிக்கிறேன். நீங்கள் வரும்போது கூப்பிடுங்க. கேட் சாவி வாங்கி வச்சு எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.